Hi hello guys, welcome back to my channel. நான் உங்கள் ஆர்காட் சுரேஷ். இப்போ நம்ம ஷாப் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா நிறைய வண்டி இருந்துச்சு, எல்லா வண்டியுமே சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 வண்டி வந்திருக்கு. அந்த வண்டி பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ஆல்ரெடி வீடியோ பண்ணியிருப்போம் பாருங்கள். டாடா மான்சா. இப்போ பார்த்தீங்கன்னா 3 வண்டி பார்த்தீங்கன்னா செடான் டைப் வண்டி இருக்குது சார். டாடா மான்சா 2010 மாடல், ஃபோர்டு ஃபியஸ்டா 2013 மாடல். இது ஒரு வண்டி பார்த்தீங்கன்னா எக்ஸென்ட்டும் வந்திருக்கு. அது இல்லாமல் இண்டிகா ஒன்று இருக்குது. 4 வண்டி பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன் பாருங்கள். எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவாக தான் கொடுத்துருக்கோம். நம்ம ஹோல்சேல் டீலர் விலைக்கு தான் சார் கொடுத்துருக்கோம். நம்ம வந்து வாங்கிட்டு போய் விற்கிறாங்க, அந்த அளவுக்கு ரொம்ப குறைவாக தான் கொடுத்துருக்கோம். வண்டியும் பார்த்தீங்கன்னா நல்ல தரமான வண்டி தான் கொடுத்துருக்கோம். வண்டியோட அவுட்லுக், இன்டீரியர் எல்லாமே காட்டுறேன், ப்ரைஸ் டீட்டெயில்ஸும் சொல்கிறேன். அதே மாதிரி நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஃபைனான்ஸ் ஆப்ஷன்லாம் கிடையாதுங்க சார். நம்ம கொடுக்குறது பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸுக்கு தான் கொடுத்துருக்கோம். வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். ஃபைனான்ஸ் ஆப்ஷன் கிடையாது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபா எக்ஸ்ட்ரா வச்சு தான் விற்பாங்க. அந்த மாதிரிலாம் நம்ம பண்ணுறது கிடையாது. ரொம்ப ரொம்ப குறைவாக கொடுத்துருக்கோம் பாருங்கள். Tata Manza Quadrajet engine, sedan type வண்டி சார். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிக்கி ஸ்பேஸ்லாம் அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். லக்கேஜ் நிறைய எடுத்துகிட்டு போகிறவங்களுக்கு சூப்பராக இருக்கும். உள்ள இன்டீரியர் பார்த்துடலாம். தெளிவாக இருக்குது பாருங்கள் சார் வண்டி, அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். கம்பெனிலே வர செட்டு இது. உள்ள இன்டீரியர் பாருங்கள், அந்தளவுக்கு தெளிவாக கரெக்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. 2010 மாடல் சார் இது. ஏபிஎஸ்லாம் வந்துடும். 4 விண்டோ பார்த்தீங்கன்னா பவர் விண்டோ வந்துடும். அதில் தெளிவாக இருக்கும். டாட்டாவில் கொடுத்த அந்த இதே பிராண்ட் அப்படியே இருக்கும். சீட் கவர் எல்லாமே எதுவுமே போட வேண்டியது கிடையாது. அப்படியே நீங்கள் எடுத்து ஓட்டலாம். பவர் விண்டோ, பவர் ஸ்டேரிங் வந்துடும். 4 விண்டோ பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏபிஎஸ் பிரேக் வந்துடும். அவுட்லுக் பாருங்கள், தெளிவாக இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2010 மாடல் சார். டீசல் வேரியன்ட் வண்டி தான். எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள், கப்பல் மாதிரி இருக்குது பாருங்க வண்டி. வெறும் 1,35,000 கொடுத்துடலாம் சார். இந்த வண்டி மட்டும் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் தான். 1.5 லட்சம் கேட்டாங்க, அவ்வளோ கொடுக்க போகாது அப்படின்னு சொல்லி நம்ம இது பண்ணியிருக்கோம். இது மட்டும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் தான். 1.35னா அந்த வண்டி கொடுத்துடலாம். இந்த வண்டி வேணும்னு நினச்சின்னா கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்க. அந்த அளவுக்கு பாருங்கள் வண்டி தெளிவாக இருக்கும். என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள் சார். 9894402932. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன். அதே மாதிரி லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஆட் ஆகாமல் இருந்தீங்கன்னா குரூப்பில் வந்து கிளிக் கொடுத்தீங்கன்னா குரூப்பில் ஆட் ஆகிடலாம். வாட்ஸ்அப் குரூப்பில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் அந்த லிங்க்கை பார்த்துங்க. அடுத்தது ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம், ஃபோர்டு ஃபியஸ்டா சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குங்க சார். ஏசிலாம் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு சில்னஸ் ஒன்றுலேயே வந்து அந்தளவுக்கு சில்னஸ் வருது, பக்காவாக இருக்குது. இப்போ இருக்கிற வெயிலுக்கு அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும் அந்த வண்டி. இதுவும் பார்த்தீங்கன்னா டிக்கி ஸ்பேஸ் பயங்கரமாக இருக்கும் சார். நல்லா பெரிய டிக்கி தான். டிக்கி ஸ்பேஸ் அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். டீசல் தான் சார். மைலேஜ் உங்களுக்கு 25 சாலிடாக தரும் சார். 22லேருந்து 25 உங்களுக்கு தரக்கூடிய வண்டி தான். இதுவும் ஒரு ஒயிட் கலர் வண்டி தான் சார். TN 02 AY 3358.
13 மாடல்லாம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ப்ரைஸ் எங்கேயோ போயிட்டு இருக்குங்க சார். நம்ம ரொம்ப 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 கம்மியாக தான் தர போகிறோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் 1,48,000 சொல்லியிருக்கோம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியல் ப்ரைஸ் தான் இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும். இதோட அவுட்லுக்கும் காட்டுறேன் பாருங்கள். அதே மாதிரி இன்டீரியர் பாருங்களேன், இன்டீரியர் அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும் சார். பாருங்கள், சன் கிளாஸ்லாம் ஒட்டியிருக்காங்க. அதே மாதிரி இந்த டச் ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 ரூபா செலவு பண்ணி போட்டதாக சொல்கிறாரு. உள்ள இன்டீரியர் அதே மாதிரி தெளிவாக இருக்கும் சார். இதில் ஏசி பர்ஃபெக்டாக இருக்கும், கூலிங். 2013 சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2013 ஃபோர்டு ஃபியஸ்டா டீசல் வண்டி தான். இதுலேயும் பார்த்தீங்கன்னா 4 விண்டோ பவர் விண்டோ வந்துடும்.
போகலாம்ல, நான் இண்டிகா போட்டுறேன்.
கம்முனு லைவ் போயிட்டுருக்கு கம்முனு சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2013 வெறும் 1.48 கேட்குறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா நெகோஷியல் ப்ரைஸ் தான். இந்த வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா வாங்க, கால் பண்ணிட்டு வாங்க. இந்த இதுவும் பார்த்தீங்கன்னா கப்பல் மாதிரி இருக்குது பாருங்க வண்டி. லொக்கேஷன் எங்கேன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் அப்படியே மேப்லேயே போட்டிங்கன்னா வந்துடும் சார். கூகுள் மேப்பில் போய்ட்டு Arcot Suresh கார்டுன்னு போட்டிங்கன்னா வந்துடும். ஆர்காட்லேருந்து உங்களை நியர்பை 1 கிலோமீட்டர் தூரம் தான் சார் இருக்கும். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 1 கிலோமீட்டர் தூரம் தான் இருக்கும். கண்ணமங்கலம் கூட்டு ரோடு வந்துட்டிங்கன்னா அங்கேருந்து பார்த்தீங்கன்னா புத்துக்கோயில்னு கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, பக்கம் தான், ஒரு தெரு தூரம் தான். புத்துக்கோயிலேருந்து இந்த லாஸ்ட் டெட் எண்டில் தான் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா அவைலபிள் தான். இதுவும் பார்த்தீங்கன்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9894402932 நம்பருக்கு கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்க. அடுத்து இண்டிகா பார்த்துருவோம் சார். நான் துணி எடுப்பா, துணி ஒரு டீ போர்டு வண்டியும் இருக்குது. இது நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் சார். எக்ஸென்ட் வந்துருக்கு. டீ போர்டுக்கு யாராவது இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா இதுவும் பாருங்கள். இதுவும் பார்த்தீங்கன்னா சுத்தமாக இருக்குது. இதை நான் செப்பரேட் வீடியோ உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, டீ போர்டில் ஓட்டுறதுக்கு வண்டி கேட்டுருந்தீங்க. அந்த வண்டி இருக்குது. இண்டிகா சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2016 மாடல் இண்டிகா. எப்படி இருக்குது பாருங்கள் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம டெஸ்ட் ட்ரையலுக்காக எடுத்து ஓட்டியிருந்தோம். ஒரு 200-300 கிலோமீட்டர் ஓட்டியிருந்தோம். அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குங்க சார் இந்த வண்டி. இண்டிகா வந்து பார்த்தீங்கன்னா இதில் 110 போயிட்டு வந்தோம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது இந்த வண்டி. 2016 மாடல். ஒரு 1,20,000க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். வண்டி மட்டும் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்களேன். தெளிவாக இருக்கும் வண்டி. அதேமாதிரி ஓட்டுறதுக்கு அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குது. இன்ஜின் கண்டிஷன்லாம் அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. நீங்கள் 100ல் போனீங்கன்னா அந்தளவுக்கு ஒன்றுமே தெரியல, அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. ஆல்ரெடி வந்து எடுத்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணியாச்சு. 16 மாடல் சார் இது. டயர் பாயிண்ட் எல்லாமே காட்டுறேன் பாருங்கள். 2016 மாடல் வெறும் 1,20,000க்கு கொடுத்துடலாம். ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அது லைட்டாக நெகோஷியல் பண்ணிக்கலாம், ரொம்ப பண்ண முடியாது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்ட விலை 1.5 லட்சம் கேட்டுருக்காங்க அந்த வண்டிக்கு. சூப்பராக இருக்குது சார் அந்த வண்டி ஓட்டுறதுக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வண்டி எல்லாமே பார்த்தாச்சு. செப்பரேட் வீடியோ உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா கால் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க்கும் கொடுத்துருக்கேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல்ரெடி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.